إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, மதிப்பிற்குரிய உஸ்தாதாக்களே, நம்முடைய மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களே, என்றும் அன்பிற்குரிய மாணவ கண்மணிகளே, அல்லாஹ்வின் பேரருளால் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில நாம் அவ்வப்போது சந்திக்கின்றோம். இது குழந்தைகளுக்கான, நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்கான ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. பொதுவாக நாம நம்முடைய வீட்டு பிள்ளைகளை சரியாக செம்மையாக உருவாக்க வேண்டும் என்பது மார்க்கத்தினுடைய நம் வழிகாட்டுதல். இன்னைக்கு நம்ம வீட்டுல இன்றைக்கு சின்ன சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நாம, நீங்க அப்படியே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா, நாமளும் இதே மாதிரி ஒரு மதரசாவில ஓதிட்டு இருந்திருப்போம். நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி சுத்தி பார்த்தேன்னா, ரிவைண்ட் பண்ணேன்னா, இந்த குத்துவா பள்ளிவாசல்ல அல் மாதினுல் உலூம்னு ஒரு மதரசா, அந்த மதரசால நான் படித்தேன். மக்தபு குரான் ஓதுனேன். மூசியில் போயிருக்காங்களா? மூசியில் இப்போ மாசம் எங்க இருக்கு?
என்ன ஃபேமஸான மாசா வச்ச தெரியாதா? மாற்றுத்தரில் இருக்கா? மூஞ்சில ஆலிம் சட்டெல்லாம் அடி வாங்கிருக்கேன். ஏன்னா அது காரணம் சும்மா நல்ல நல்ல அசத், அவங்கள பார்த்தாலே பயமா இருக்கும். ஏன்னா அப்ப ஏதாவது ஒரு வகையில நம்மளை யாராவது என்கரேஜ் பண்ணிருப்பாங்க. என்னையெல்லாம் சொன்னாங்க, ஏதோ அழகா குர்ஆன் ஓதுறியேன்னு சொன்னாங்க. அவங்க சும்மா சொன்னாங்களா உண்மையை சொன்னாங்கன்னு தெரியல. அப்ப இப்ப நான் நல்லா ஓதுவேன், அல்ஹம்துலில்லாஹ், சரியா? அப்ப எப்படி சொன்னாங்கன்னு தெரியல. அந்த ஒரு வார்த்தை நம்மளை என்ன செஞ்சுச்சு, அப்படியே ஒரு லிஃப்ட் பண்ணிச்சு. ஓ, அப்ப நான் நல்லா ஓதுவனோ அப்படின்னு என்னையே நான் நல்ல ஒரு சரி மெருகூட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. இந்த மாதிரி இன்னைக்கு சோசியல் ஆக்டிவிட்டியில இருக்காங்க பாருங்க. இன்னைக்கு இந்த பிள்ளைங்க இந்த மதரசா நடத்துறாங்க, இந்த உஸ்தாதாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, பிள்ளைகளுக்கு அழகிய அறிவுரைகளை சொல்றாங்க, ஹாஃபிலாவாகிறாங்க, முபல்லிகாவா ஆலிமா இருக்காங்க. இவங்க எல்லாம் யாரு ஒரு காலத்துல? யாருங்க? ஸ்டூடெண்ட் தானேங்க. ஸ்டூடெண்ட் தானங்க அடுத்த சமூகத்தையே உருவாக்க முடியும். அதனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த பள்ளிவாசலை எப்படி அமைச்சுக்கிட்டாங்கன்னா மதரசாவை தான் அமைச்சுக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட போய் ஒரு 5 நிமிஷம் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு வந்தாருன்னு வைங்களேன், ஒரு நாலேஜ் எடுத்துட்டு வந்துருவார், ஒரு அறிவை சுமந்துட்டு வந்துருவார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கொண்டு போய் ஒரு பிள்ளைய போய் விட்டீங்கன்னு வைங்க, அவங்க மிகப்பெரிய ஞானியா உருவாயிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு தாய் மதீனாவுல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல ஒரு பிள்ளையை கொண்டு வந்து விடுறாங்க.
அந்த பிள்ளை தான் இன்றைக்கு நாம குர்ஆன் ஓதுவதற்கு காரணமாக இருக்கிறார்.
யார் அந்த பிள்ளை? ஜெயிது இப்னு சாபித். ஜெயிது இப்னு சாபித் இருக்கிறாங்களே, இன்னைக்கு குர்ஆன் வந்து தொகுக்கப்படுறதுக்கு காரணம் யாரு?
பெரிய ராயல்டி அவருக்கு போய் சேரும்,
மிகப்பெரிய நன்மை போய் சேரும். ஏன்னா குர்ஆனை வந்து நாம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. எலும்புகள், மிருகத்தினுடைய எலும்புகள், தோல், மரப்பட்டைகள், மனிதர்களுடைய உள்ளங்கள். அப்ப கூட பாருங்க, குர்ஆன் ஃபர்ஸ்ட் எங்க இருந்துச்சு? கல்புல தான் இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் குர்ஆன் கல்புல. இன்னைக்கு நீங்க ஹாஃபிலாக்கள் இருப்பீங்க. இப்ப எத்தனை ஹாஃபிலா அங்க இருக்கிறீங்கன்னா கை தூக்கிடுவீங்க. எத்தனை பேர் அம்ம ஜூஸ் மனப்பாடம் பண்ணிருக்கீங்க கை தூக்கிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குர்ஆன் போன இடம் எது? எது? கல்பு தானே. அப்ப நம்ம பாடங்கள் கற்றுக் கொடுக்கறது இருக்கு பாருங்க,
இது ஒரு சமூகத்தையே கட்டி அமைக்கிறது. நம்ம வீட்டு பிள்ளைகளுக்கு என்ன திறமை இருக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அதை கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிச்சு பிள்ளைகளை நம்ம லிஃப்ட் பண்ணிட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹுடைய தாய் வந்து விடும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க? என்ன சொன்னாங்க யாருக்கா தெரியுமா?
சொல்லுங்க. என்ன சொன்னாங்கன்னா, என் பையன் நல்ல ஞாபக சக்தி இருக்குது அவனுக்கு, நல்ல மனப்பாடம் பண்றாரு,
நீங்க அவரை பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னாங்க.
நம்ம வீட்டு பிள்ளைகள் இருக்கா, உங்க பிள்ளைகளுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
தனியா கூப்பிட்டாங்க. என்ன கூப்பிட்டா என் பிள்ளை பயங்கரமா இருப்பான். பல பல திறமைகளை சொல்லுவீங்க. இந்த திறமையை கண்டறிச்சு அவனுக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு,
அவனை அதுல என்ன செய்யணும், வளர்த்து விட வேண்டும்.
சலாசலம் என்ன பண்றாங்க, முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு.
இவங்க யார் சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கு மதீனா போறோமா? மதீனாவுல மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யம் உண்டாச்சா? இஸ்லாமிய கட்டமைப்பு உருவாச்சு. மதீனாக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனாங்களா? அப்ப என்ன நடந்துச்சு? யாருக்கா வரலாம் ஞாபகம் இருக்கா? ரஹீக்ல சும்மா சொல்லலாம். ஃபர்ஸ்ட் போனாங்களா ரசூல்லா? அப்ப என்ன நடந்துச்சு? ஃபர்ஸ்ட் யாரெல்லாம் போறா? ரசூல்லா அவங்களோட போனது யாரு? ஹிஜ்ரத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போனா. புதுசா ஒண்ணும் கேட்க இருக்கதான் கேட்பேன். இப்படி யோசிக்க, புதுசா எதுவும் வரல, பழசு மனப்பாடமான படிச்சாதான் வரும். யார் போனாங்க ரெண்டு பேரு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹும் ஹிஜ்ரத்துக்கு போறாங்க. போகும்போது மக்காவுடைய மதீனாவுடைய வாசல்ல ஒரு பாட்டு படிச்சாங்க அங்க உள்ள மக்கள். என்ன பாட்டு? தலஅல் பத்ரு அலைனா. நீ குரல் அப்படின்னா கேட்க தான் செய்யும், வேற வழி இல்லை. ஏன்னா தலஅல் பத்ரு அலைனா மின் சனியாத்தில் விதா. ஒரு பெரிய கிரவுட், பெரிய கிரவுடு கூட்டம், ஒரு பெரிய கூட்டம் அங்க இருந்து கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே மதீனாவுக்குள்ள போகல, பிரச்சாரத்தை ஆரம்பிக்கல. மக்காவுல போய் தாயிஃப்ல போய் பிரச்சாரம் பண்ணாங்க, மக்காவுல வீடு வீடா பிரச்சாரம் பண்ணாங்க, ஹிரா குகையில இருந்து பாடம் படிச்சு மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? இது எதுவுமே எங்க நடக்கல? மதீனால நடக்கல. ஏன்னா ரசூலா இப்பதான் போறாங்க. அப்ப எப்படி மதீனால எவ்வளவு பெரிய கிரௌட் வந்துச்சு? எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஒரு ஸ்டூடெண்ட் அவருக்கு தெரிஞ்ச சில வேதத்தின் சில பகுதிகளையும் மார்க்கத்தின் சில அம்சங்களையும் கொண்டுட்டு ரசூல்லா போறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. போய் வீடு வீடா தட்டி பிரச்சாரம் பண்ணாங்க. அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பேர் என்னது? முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. அதனால இந்த மாணவர்களை நாம் மாணவர்களாக வெறும் சிறு பிள்ளைகளாக பார்த்தால் நாம் தோற்று விடுவோம். நம்ம வீட்டு பிள்ளை இருக்குல்ல, இப்ப எங்க வீட்டுல இப்ப ரெண்டு பிள்ளை இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த பிள்ளையில நான் வெறும் பிள்ளையில பார்த்தேன்னு வச்சுங்க, உள்ளதான் அவர் வெறும் பிள்ளை அவன். நமக்கு பிறகு இந்த சமுதாயத்தின் ஒரு முக்கியமான பகுதி அவன். அப்படித்தானே? அப்படித்தானேங்க? இங்க உஸ்தாதாக்கள் இருக்காங்க, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க இவங்களா யாரு? ஸ்டூடெண்ட் தானே. இதே மாதிரி யாராவது அவசரத்துல அடி வாங்கியிருப்பாங்க, லேட்டா வந்திருப்பாங்க, அவங்க காதை நல்லா திருக்கி விட்டு கொண்டு வந்து விட்டுருப்பாங்க. நடந்துச்சா இல்லையா? எனக்கு அப்படி நடந்துச்சு. அப்படி வரும்போது நம்மள்ட்ட திறமைகளை பாக்குறாங்க. இந்த புள்ள இதுல நல்லா டெவலப்பா இருக்க. ஒவ்வொரு ஆளும் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருப்பாங்க, மாஸ்டர் டிகிரி, பிஹெச்டி என்னெல்லாம் படிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுக்குள்ளேயும் ஒரு ஸ்கில், ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலை கண்டறிந்து உருவாக்குவது யாருடைய கடமை? பெற்றோர் மற்றும் ஆசிரியர்கள். பெற்றோர் தரப்பும் கடமை, ஆசிரியர் தரப்பும் இந்த ரெண்டுமே கரெக்டா இருந்துருச்சுன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அதை விட பெரிய பாக்கியம் ஒண்ணுமே கிடையாது. இன்ஷால்லா செய்வோமா? இதை கவனத்துல வைங்க. இப்படி கூடி கலையிறது பாருங்க, ஒரு நிகழ்ச்சி பிள்ளைகளுக்காண்டி இது மட்டுமே நிகழ்ச்சி. மாஷா அல்லாஹ் சூப்பரா இருக்குது. இந்த குரூப் என்ன செய்யறாங்க தெரியுதா? இவங்கெல்லாம் பாத்தீங்களா என்ன செய்யறாங்க? தொழுவாங்களா? என்ன தொழுவ?
மலை தொழுகையா பெருநா தொழுகையா? மலை தொழுகையா? கிரகண தொழுகை மலை தொழுகை தொழுதுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் ஒரு குரூப் என்ன பண்றாங்க? ஜனாசா தொழுகை தொழுதுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? அந்த பிள்ளைகளுக்கு நாம இதெல்லாம் மனசுல பதிஞ்சிரும்.
வாழ்க்கையில உள்ள ஒரு முக்கியமான இதை நாம என்ன செய்யணும்? ஒவ்வொரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு உட்காராங்க, ஹசன் கஹ் துப்புங்க, இது ஹராம், இது நாம சாப்பிடக்கூடாது. ரசூலா எப்படி பாடம் எடுக்கிறாங்க? ஒரு சகோதரர் ரசூலாவோட உட்கார, சின்ன சின்ன பிள்ளை அப்படியே தட்டையை போட்டு அலம்புறாரு, தாளாவை போட்டு அலம்புறாரு. ரசூலா என்ன பண்றாங்க? யா குலாம் சம்மில்லா குல் பியமீனிக். அப்பா, நம்ம ஊர் பாஷையில சொல்றது என்னது? அப்பா பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, வலது கையால சாப்பிடு, உன் பக்கத்துல உள்ளதை சாப்பிடு. பிள்ளைகளை வந்து நாம உருவாக்குறதும் அவர்களுக்கு அழகான முறையில கற்றுக் கொடுக்கறது யார் கடமை? பெற்றோர்களுடைய கடமை, ஆசிரியர்களுடைய கடமை. இன்ஷா அல்லாஹ் இந்த கடமையை பொறுப்போடு செய்ய. ரசூலுல்லாஹ் சின்ன வார்த்தை சொன்னாங்க, குல்லுக்கும் ராயின் ஒ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரய்யா. நீங்க ஒவ்வொருவருமே பொறுப்புதாரி, உங்க பொறுப்புகளை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பிள்ளைகளுக்கு பொறுப்புன்னு உடனே வேளா வேலைக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறோம். சாப்பாடு கொடுக்குறீங்களா? அதுக்கப்புறம் செல்போனை கொடுத்துறோம். வச்சுக்கம்மா செல்லக்குட்டி, நான் புடிமா தங்கம், ராசுக்குட்டி வை புடி, பல பிரச்சனைகளும் தப்பிச்சிடறோம். அம்மா நான் தப்பிச்சோம்ப்பா. செய்யாதீங்க அந்த தப்பை. நீங்க யோசிச்சு பாருங்க, அதே செல்போன்லயே செல்போனால் ஆகும் விளைவுகள் போட்டு பாருங்க, என்னெல்லாம் இருக்கு. பைத்தியக்காரன் ஆயிடுறான் புள்ள, புள்ள மென்டல் ஆயிடுறான். நிறைய விஷயங்கள் இருக்கு. மார்க்கம் நமக்கு எவ்வளவு அழகான வழிகாட்டுதலை தருது. பிள்ளைகள் நாளை மறுமை வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். முயற்சிப்போமா? அதே மாதிரி இந்த உலகத்துல நம்ம புள்ள ஒரு பெரிய சாதனைக்குரிய பிள்ளையா மாறணும். அதுவும் நீங்க துவா செய்யுங்க, துவா செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். முயற்சி செய்யுங்க. என்ன அவன் என்ன டிபார்ட்மெண்ட்ல அவனை போடலாம், எந்த துறையை அவனை வளர்க்கலாம். காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு படை தளபதியாகவும் போர் யுக்திகளை நன்கு ரசூலா பாக்குறாங்க. இவரை தூக்கி அதுல போடு, அவரை தூக்கி இதுல போடு. உசாமா பின் சைத் ரசூல்லாவுடைய செல்ல பிள்ளை, சின்ன வயசு, ஒரு 17 வயசு தான், போர் படைக்கே தளபதியா அனுப்புறாங்க. போர் படைக்கே அது ஒரு ஆற்றல்மா. இப்ப இந்தியாவுல ராணுவ படைக்கு ஒரு ஜெனரலா ஹை போஸ்ட்ல ஒருத்தர் இருக்கணும், அதுக்கு என்ன வேணும்? நாலேஜ்ல வேணும், அறிவு வேணும், உடல் பலம் வேணும், யுக்திகள் வேணும், சிந்திக்கும் திறன் வேணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படி போட்டிருப்பார். ரசூலுல்லாஹ் சின்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க,
அன்னாசு மஆதின், அன்னாசு மஆதின், மனிதர்கள் சுரங்கங்கள் சொன்னாங்க.
மனிதர்கள் சுரங்கங்கள். சுரங்கங்கள் ஏன் சொன்னாங்க தெரியுமா? சுரங்கத்துல என்ன கிடைக்கும்?
தங்கம், வெள்ளி, வைரங்கள், நிலக்கரிகள் நிறைய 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 கிடைக்கும். இது எல்லாம் கிடைக்கிற இடம் சுரங்கம் தான். அதுலதான் எதுவும் கிடக்கும், கரியும் கிடக்கும், அதுலதான் வெறும் கழிவுகளும் கிடக்கும். மனிதர்கள் சுரங்கங்களை போல யார் யாருக்குள்ள என்னென்ன டேலண்ட் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சு அவரை வளர வச்சுட்டோம்னா எங்கேயோ போயிருவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்மா கொண்டு வந்து விட்டாங்களே, ஸைத் பின் சாபித் உம்மா, அவங்க உம்மாக்கு தெரிஞ்சிருக்காது ஜெயித் என்ன செய்ய போறாருன்னு. ரசூல்லா காலத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வஹியை எழுதக்கூடிய டீமின் தலைவரா இருந்தவர் ஜெயித் பின் சாபித். மனப்பாட சக்தினால யூஸ் பண்ணாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு காலத்துல குர்ஆனை தொகுத்த டீமுக்கு தலைவர் ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல குர்ஆனை நகலெடுத்த டீமின் தலைவர் ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு. எங்க எத்தனை காலம் வந்திருக்கு பாருங்க. ஒரு நாலேஜ் தான். அதனால நம்முடைய பிள்ளைகளுடைய திறமைகளை கண்டறிவது இது போன்ற நிகழ்வுகளின் மூலமாக மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்களுடைய டைஅப் சூப்பரா இருக்கணும். இந்த எப்ப பார்த்தாலும் இந்த டீச்சர் அடிச்சுட்டாங்க, திட்டினாங்க, நம்ம வீட்டுல நம்ம ஆசிரியர்களா இருக்காங்களே, நம்ம வட்டாரத்துல இருந்து ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. நீங்க அந்த ஆசிரியை சின்ன பிள்ளைல இருந்து பார்த்திருப்பியோ, அதுக்காண்டி எப்படி ஹேண்டில் பண்ணிடக்கூடாது. நீ அடிப்பியோ, உன்னை பத்தி தெரியாதவங்க கேட்கக்கூடாது. இதுவா இது பேச்சா? இது எல்லாரை பற்றியும் யாருக்கு தெரியும்? அல்லாஹுக்கு தெரியும். அது பிரச்சனை இல்லை. ஆசிரியர்னா அப்படித்தான் இருக்கணும், பெற்றோர்னா இப்படித்தான் இருக்கணும். கண்டிக்க வேண்டிய இடத்தில் கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டிய இடத்தில் தண்டிக்க வேண்டும். அப்பொழுதுதான் சீரான சிறப்பான பிள்ளை உருவாகும். ஏங்க, உளிக்கு பயந்தா அங்க சிற்பங்கள் உருவாகுமா? எனக்கு ஒரு சிறப்பான ஒரு சிற்பம் வேணும்னா என்ன செய்யணும்? என்னங்க செய்யணும்? செதுக்கக்கூடிய சிற்பி இருப்பான், நங்கு நங்கு என்று தட்டுவான். தட்டுவான மாட்டானா? கொள்ளலாம், அடிக்காதீங்க, ஒண்ணும் செய்யாதீங்க அப்படின்னா அப்படியே இருக்கும், பாறை அப்படியே இருக்கும், பேன் இருக்கும். நீங்க அழகிய வடிவத்தை தந்து காலாகாலத்திற்கும் பயன் தரத்தக்க அழகிய பொருளாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சிற்பிகளான ஆசிரியர்கள் சிறப்பாக செதுக்க வேண்டும். ஆசிரியர்களுக்கு பெற்றோர்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும். இருவருமாக சேர்ந்து அழகிய ஆளுமைகளை உருவாக்க வேண்டும். உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமானவன். கீழே வந்துட்டாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற நிகழ்ச்சிகளூடாக பிள்ளைகளுடைய திறமைகள் வளர்வதோடு நம்முடைய மதரசாக்கள் ஆசிரியர்கள் நிர்வாகிகளுக்கு அழகிய முறையில நாம சப்போர்ட் பண்ணுவதன் மூலமாக, பிள்ளைகள்கிட்ட உட்கார்ந்து பேசுறதின் மூலமாக திறம்பட பிள்ளைகளாக வளர்ப்போம். சில நேரங்கள்ல பிள்ளைகள் விஷயத்துல என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, ஆசை ஆசை பிள்ளைகளுடைய ஆசையை நோக்கி ஓடுறோம். பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் தான், எப்படி ஆசைப்பட வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.